ஓம் நம சிவாய. ஓம் varahi அன்னையே போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு theipirai panchami varahi அம்மா வழிபாடு. வருகிற இருபத்தி ஒன்பதாம் தேதி வியாழக்கிழமை அன்று varahi அம்மா வழிபாடை செய்யலாம். panchami thithi அன்னைக்கு ஆரம்பிக்குது. வியாழக்கிழமை காலையில் எட்டரை மணிக்கு மேலே தொடங்கு தொடங்குது. வெள்ளிக்கிழமை அதிகாலையில் மூணே முக்காலுக்கெல்லாம் முடியுதுங்க panchami thithi. வியாழக்கிழமை ரொம்ப ரொம்ப விசேஷமானது. வியா குழந்தை இல்லாதவங்க விரதம் இருந்து அம்மாவை வணங்கும் பொழுது நிச்சயமாக குழந்தை பேர் கிடைக்கும். வியா ஒவ்வொரு நாளுக்கும் ஒரு ஒரு சிறப்பு இருக்குது. ஒவ்வொரு நேரம் எப்படி கடவுளுக்கு ஒவ்வொரு திதி ஒவ்வொரு நேரம் பார்த்து நம்ம வணங்கிட்டு வந்தால் நமக்கு நம்முடைய வழிபாடு நிச்சயமாக கேட்கப்படுதோ அந்த மாதிரி அம்மாவுக்கும் ஒவ்வொரு நாள் உகந்த நாளாக இருக்குது. varahi அம்மாவுக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமையில் விரதம் இருந்து வழிபட்டால் நோயெல்லாம் தீரும். திங்கட்கிழமை விரதம் இருந்து வழிபட்டோம்னா மனநல சம்பந்தமான பாதிப்புகள்லாம் நீங்கும். வீடு, நிலம் இது தொடர்பான பிரச்சனைகள் தீரணும்னாக்கா செவ்வாய்க்கிழமை விரதம் இருக்கலாம். கடன் தொல்லை தீரணும் அப்படின்னா புதன்கிழமை விரதம் எடுக்கலாம். வெள்ளிக்கிழமை விரதம் இருக்கிறது நினைத்த காரியம் நிறைவேறும். படிப்பில் சிறந்து விளங்கணும்னா சனிக்கிழமை விரதம் இருக்கலாம். குழந்தை பேர் கிடைக்க வியாழக்கிழமை விரதம் இருக்கலாம். வருகிற வியாழக்கிழமை அன்னைக்கு விரதம் இருந்தாக்கா அம்மா கைமேல் பலன் கொடுப்பாங்க. varahi அம்மாவை வழிபடணும் அப்படின்னாக்கா உருவ சிலை அவங்களோட படம் வச்சு தான் வழிபடணும் அப்படின்லாம் கிடையாது. ஒரே ஒரு அகல் விளக்கு ஏற்றி வச்சு அதில் varahi அம்மா இருக்கிறதா நினச்சி நம்ம வழிபடலாம். வழிபாட்டின் போது நமக்கு varahi அம்மாவுக்கு பிடிச்சமான நீலம், சிவப்பு, மஞ்சள் நிற ஆடைகளெல்லாம் நம்ம உடுத்தி வழிபடுறது மிக சிறந்த பலனை கொடுக்கும். varahi அம்மாவுக்கு உரிய திசைன்னு பார்த்தீங்கன்னா வட திசை. எப்பொழுதுமே வீட்டில் தினமும் ஒரு அகல் விளக்கு ஏற்றி வச்சு நீங்கள் விளக்கில் அம்மாவை நினச்சி நீங்கள் வழிபடலாம். அது மட்டும் இல்லை, varahi அம்மனை வழிபட panchami thithi ரொம்ப உகந்த நாள். அதுவும் இப்போ theipirai panchami வந்து நம்ம வணங்கும் போது நம்முடைய கஷ்டம் எல்லாம் தேய்ந்து போகும். இந்த நாளில் varahi அம்மாவை மனசார வழிபட்டால் கேட்ட வரம் கிடைக்கும். பகை, எதிர்ப்பு, தடை, பில்லி சூனியம், ஏவல் இது போன்ற பிரச்சனைகள் எல்லாத்தையுமே நீக்கிடுவாங்க. varahi அம்மா கிட்ட நீ நியாயமாக நம்ம நம்மளுடைய கோரிக்கைகள் எதுவானாலும் உடனடியாக சொல்லலாம். அவங்க உடனடியாக அதை நிறைவேற்றுவாங்க. அம்மாவுக்கு வந்து நெய்வேத்தியம்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா சக்கரவள்ளி கிழங்கு, கிழங்கு வகைகள்லாம் அவங்களுக்கு ரொம்ப விருப்பமானது. அவங்க வந்து பன்றியின் ரூபம் அவங்க கொண்டவங்க இல்லையா, அவங்க அந்த ரூபம் எடுத்து நல்ல பூமியை வந்து அதாவது பூமிக்கு அடியில் உள்ள கிழங்கு வகைகளை தான் அவங்க சாப்பிடுவாங்களாம். பூமிக்கு அடியில் நோண்டி அவங்க வந்து அவங்களோட அந்த கொம்பினால் நல்லா ஆழமாக இது பண்ணி தான் அந்த கிழங்கு வகைகளை எடுத்து சாப்பிடுவாங்க. அதே மாதிரி நம்மளுடைய பிரச்சனைகளையும் ஆழமாக உள்ளே போய் நம்மளோட பிரச்சனைகளையே தீர்த்து வைப்பாங்க அம்மா. அந்த மாதிரி அவங்க உருவத்தை பார்த்தா சில பேருக்கு பயம் வரும். அம்மாவை பார்த்தா பக்தி வருதோ இல்லையோ பயம் வரும். ஆனால் அப்படி பயப்படக்கூடாது. அவங்க குழந்தை குணம் கொண்டவங்க, ரொம்ப கருணையானவங்க, தாயுள்ளம் கொண்டவங்க. நம்ம என்ன கேட்டாலும் அவங்க வந்து செய்வாங்க. அப்படி ஒரு தங்கமான குணம் varahi அம்மாவுக்கு இருக்குங்க. அவங்களுக்கு சக்கரவள்ளி கிழங்கு, மாதுளை முத்துக்கள், தயிர் சாதம் இதெல்லாமே நெய்வேத்தியம் வைக்கலாம். பானகம் வந்து எலுமிச்சை பழம் புழிஞ்சு பானகம் வைக்கலாம். அதில் கொஞ்சம் சுக்குப்பொடி போட்டு. அப்படி எதுவுமே இல்லைன்னா கூட உங்ககிட்ட என்ன இருக்கோ, நீங்கள் என்ன சமைக்கிறீங்களோ அதை வந்து அம்மாவுக்கு நெய்வேத்தியமாக வைங்க. மனசார நீங்கள் வைங்க, கண்டிப்பாக ஏற்றுப்பாங்க. அவங்களுக்கு பிடித்தமான பூன்னு பார்த்தீங்கன்னா செவ்வரளி பூ, செம்பருத்தி பூ. செம்பருத்தி பூ இல்லாமல் எங்கேயுமே இருக்காது இல்லையா? செவ்வரளி பூ கூட சில பேர் வீட்டில் இருக்கும், சில பேருக்கு கிடைக்கும், கிடைக்காம இருக்கும். ஆனால் செம்பருத்தி பூ மட்டும் எல்லார் வீட்லேயுமே கண்டிப்பாக இருக்கும். செம்பருத்தி செம்பருத்தி பூங்கிறது அப்படி ஒரு அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான பூன்னு பார்த்தீங்கன்னா செம்பருத்தி பூ. நீங்கள் அதை வச்சு நீங்கள் அம்மாவுக்கு அந்த பூக்களை நீங்கள் சூட்டலாம். இப்படி ஒன்று ஒன்றும் நீங்கள் நம்ம வீட்டில் எப்படி பெண் குழந்தைகள் இருந்தால் பார்த்து பார்த்து செய்வோமோ அதே மாதிரி அம்மாவுக்கு ஒன்று ஒன்றும் நீங்கள் பார்த்து பார்த்து செஞ்சீங்கனாக்கா நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல், நீங்கள் உங்களுடைய பூஜை அறையில் அம்மா வந்து உட்காருவாங்க. அவங்களுக்கு இந்த மஞ்சக்கிழங்கு, விரலி மஞ்சள் இருக்கு இல்லையா, அதை வந்து நீங்கள் வச்சு வணங்கலாம். அதை வந்து கோத்து மாலையாக அம்மாவுக்கு போடலாம். ஏலக்காய் மாலை போடலாம். தேங்காய் தீபம் ஏற்றலாம். உங்களால் முடியலனாக்கா மருதாணி இலை இருக்குது பார்த்தீங்களா, அது ஒரு புடி எங்கேயுமே கிடைக்கும் மருதாணி இலை. அது ஒரு புடி ஒரு தட்டில் பரப்பி அதில் ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, இல்லை பச்சை கற்பூரம், இது இல்லைனாலும் பரவாயில்ல, அது மருதாணி இலையை பரப்பி அதில் ஒரு விளக்கு வச்சு அம்மாவுக்கு நீங்கள் தீபம் ஏற்றலாம். இந்த மாதிரி இந்த தீபம்லாம் அம்மாவுக்கு ரொம்ப பிடித்தமான ஒன்று. இப்படி ஒன்று ஒன்றுமே நீங்கள் பார்த்து பார்த்து செய்யும்பொழுது உங்களுடைய வேண்டுதல்களை நிச்சயமாக அம்மா ஏற்றுப்பாங்க. உங்களுடைய வேண்டுதல் உடனே அவங்க வந்து உடனே சரி செய்வாங்க. உடனே வந்து உங்களுக்கு கா வரம் கொடுப்பாங்க. நீங்கள் உண்மையான பக்தியோட, முழு பக்தியோட நீங்கள் இருந்தீங்கன்னா அம்மா உங்களுக்கு தரிசனம் கொடுப்பாங்க. எந்த ரூபத்திலேயும் உங்களுக்கு வந்து காட்சி கொடுப்பாங்க. நிச்சயமாக அடித்து சொல்கிறேன், அவங்கக்கிட்ட உண்மையான பக்தியோட நியாயமான கோரிக்கையோட நீங்கள் வந்து போனீங்கன்னா உங்களுக்கு அம்மா காட்சி தருவாங்க. உங்களுடைய வேண்டுதல்களை உடனுக்குடன் நிறைவேற்றுவாங்க. நான் நிறைய நாள் வந்து அவங்கள கும்பிட்டுக்கிட்டே இருக்கேன், எனக்கு கஷ்டம் தீர மாட்டேங்குதுன்னா நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள். ம முழு மனதோடு நீங்கள் வந்து வணங்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு வந்து எல்லாமே நீங்கள் அம்மாவுக்கு, அம்மா கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வருவாங்க. ஆனால் உங்கள் குரலுக்கு ஓடி வரல அப்படின்னா நீங்கள் என்ன நினைக்கணும்னா, நிச்சயமாக உங்களுடைய அனைத்து கஷ்டத்தில் ஏதாவது ஒரு கஷ்டத்தில் அவங்க உங்கள் கூட இருந்திருப்பாங்க. நல்லா நீங்கள் திங்க் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும்.
எந்த ஒரு ரூபத்துலையாவது அம்மா உங்ககிட்ட வருவாங்க. நீங்கள் வந்து கஷ்டப்படுறீங்க அப்படின்னாக்கா, அம்மா வரலனாக்கா நீங்கள் இதை மட்டும் மனசில் நினச்சிக்கோங்க. அம்மா நீ எனக்கு எவ்வளோ சோதனை வேணாலும் கொடு, ஆனால் அந்த சோதனையில் கடந்து வர பாதையை எனக்கு ஏற்படுத்தி கொடு, ஒரு வழியை நீ எனக்கு காட்டு அப்படின்னு சொல்லி வேண்டிக்கோங்க. நிச்சயமாக நான் அடித்து சொல்வேன், varahi அம்மா நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றுவாங்க. அவங்கள உங்களோட குலதெய்வத்தையும் வணங்கிக்கிட்டு அம்மாவையும் நீங்கள் வணங்கிட்டு வந்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்க்காத நல்ல விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். மிகப்பெரிய அதிசயங்களை, மாற்றங்களை உங்களுக்கு நிகழ்த்துவாங்க, நிச்சயமாக நடத்துவாங்க. varahi அம்மா கும்பிட்றவங்க எல்லாருக்குமே தெரியும் அவங்களோட சக்தி என்னங்கிறத. நீங்கள் வந்து மனசார முழு மனதோடு நீங்கள் வணங்கிக்கிட்டே வாங்க, அதற்கான பலனை அவங்க கண்டிப்பாக உங்களுக்கு கொடுப்பாங்க. அதே மாதிரி குழந்தை இல்லாமல் கஷ்டப்படக்கூடியவங்க நிச்சயமாக varahi அம்மாவை நினச்சி நீங்கள் உங்கள் வீட்டில் நீங்கள் வழிபாடு பண்ணீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக குழந்தைய அவங்க வாரி வழங்குவாங்க. நீங்கள் வந்து பட்ட கஷ்டத்தை உங்கள் அந்த பூஜையில் நீங்கள் சொல்லுங்கள். குழந்தை இல்லாமல் நம்ம கஷ்டப்பட்ட அந்த வலி வேதனையை நீங்கள் சொல்லுங்கள். மிகப்பெரிய பிரசவ வலியை விட மிகப்பெரிய வலி வந்து குழந்தை இல்லாத வலி தான். அது குழந்தை இல்லாதவங்களுக்கு தான் அது தெரியும். அந்த வலியை வந்து உணரவே மு உணரணுன்னாக்கா நிச்சயமாக முடியாது. அந்த இடத்துல இருந்து அவங்க பார்க்கணும். மற்றவங்களோட கேலி பேச்சு, ஒவ்வொரு ஃபங்க்ஷன்லேயும் ஒதுக்குறது, ஒவ்வொரு இடத்துலையும் அசிங்கப்படுத்துறது, அவமானப்படுறது, இது எல்லாத்தையுமே நீங்கள் அம்மா கிட்ட சொல்லி அந்த ரெண்டு துளி கண்ணீர் வருது பார்த்தீங்களா, அப்போ உங்களுக்கு அம்மா வந்து நிறைவேற்றுவாங்க, உங்களோட வேண்டுதல்களை நிறைவேற்றுவாங்க. நிச்சயமாக உங்களுக்கு குழந்தையை கொடுப்பாங்க. வருகிற வியாழக்கிழமை, நான் ஏன் இவ்வளோ தூரம் சொல்கிறேன்னா, வியாழக்கிழமை அன்னைக்கு நீங்கள் வேண்டுனா குழந்தை வரம் கிடைக்கும். குழந்தை வரத்துக்கான ஒரு கிழமைன்னு பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை. விசேஷமாக இந்த வருடம் வருது வியாழக்கிழமை வருது panchami thithi. அதனால் panchami திதியில் நீங்கள் வியாழக்கிழமையில நீங்கள் அம்மாவை நினச்சி உங்கள்கிட்ட என்ன இருக்குங்க, உங்கள்கிட்ட எல்லாமே இருந்தாலும் வச்சு பண்ணுங்க. ஒன்றுமே இல்லைனாலும் ஒரு அகல் விளக்க வடக்கு திசை பார்த்து ஏற்றி வச்சு நீங்கள் உங்கள்கிட்ட என்ன இருக்குது, சாதம் சாதம் இருக்கும் இல்லையா, தயிர் இருக்கும் வீட்டில், தா சாதம் தயிர் கண்டிப்பாக இல்லாமல் இருக்காது. அதை வச்சு நீங்கள் நெய்வேத்தியம் பண்ணுங்கள். ஒரு டம்ளர் தண்ணியை எடுத்துகிட்டு வந்துச்சு, அதில் கொஞ்சோண்டு நல்ல தண்ணியில் கொஞ்சம் ஏலக்காய் இருந்தால் போடுங்க. அதுவும் இல்லையா பரவாயில்ல விடுங்க. அதை வச்சு நல்ல தண்ணியாக வச்சு நெய்வேத்தியம் பண்ணுங்கள். மருதாணி இலை ஒரு புடி கிடைக்குதா கொண்டு வந்து அம்மாவுக்கு அர்ச்சனை பண்ணுங்கள். ஒரு செம்பருத்தி பூ எடுத்து வைங்க. இது போதுங்க உங்கள் வழிபாட்டுக்கு. நீங்கள் இதை பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் இப்போ சொல்கிறேன், அடித்து சொல்கிறேன், இந்த இந்த வழிபாட்டை நீங்கள் பண்ணுங்கள். நிச்சயமாக வெகு விரைவிலேயே உங்களுக்கு குழந்தை வரத்தை அம்மா கொடுப்பாங்க. மனசார முழு மனதோடு நீங்கள் இதை வேண்டுங்க, உங்களுக்கு குழந்தை கிடைக்கும். varahi அம்மனின் மேலே சத்தியமணி சொல்கிறேன், நீங்கள் முழு மனதோடு இந்த தேய்பிறை பஞ்சமி வியாழக்கிழமை நீங்கள் அம்மாட்ட வணங்குங்க. உங்களுக்கு டாக்டர் கை விரிச்சிருக்கலாங்க, உங்களுக்கு ஜாதகம் கை விரிச்சிருக்கலாம், எல்லாமே உங்களுக்கு கை விரிச்சிருக்கலாம். உங்களுக்கு குழந்தையே பிறக்காதுன்னு உங்களுக்கு கை விரிச்சிட்டாங்களா, கவலைப்படாதீங்க. அம்மா இருக்காங்க, உங்களுக்கு குழந்தைய கொடுப்பாங்க. கவலைப்படாதீங்க, கஷ்டப்படாதீங்க, யார்கிட்டையும் சொல்லி அழுவாதீங்க, மனுஷங்கள்ட்ட எதையுமே சொல்லாதீங்க, யாருக்கிட்டையும் சொல்லாதீங்க. எனக்கு இது இல்லை அது இல்லை சொல்லாதீங்க. தெய்வத்துக்கிட்ட சொல்லுங்கள், அம்மாட்ட சொல்லுங்கள், அவங்க நிறைவேற்றுவாங்க, நிச்சயமாக நிறைவேற்றுவாங்க. varahi அம்மனை நம்பி நீங்கள் போங்க, உங்களுக்கு குழந்தை வரம் கண்டிப்பாக கிடைக்கும். மனசார சொல்கிறேங்க, வருகிற வியாழக்கிழமை நீங்கள் panchami thithi அன்னைக்கு நீங்கள் மனதார விரதம் இருந்து அம்மாவை நினச்சி நீங்கள் விரதம் இருந்து சாயந்தரம் வழிபாடு உங்கள் வீட்டு பூஜை அறையில் வழிபாடு பண்ணுங்க. கண்டிப்பாக வெகு விரைவிலேயே உங்களுக்கு ஒரு அற்புதத்தை அம்மா நிகழ்த்துவாங்க. மனசார முழுமையாக நீங்கள் நம்புங்க. அவங்க பாதத்தில் உங்கள் கோரிக்கைகளை வச்சிடுங்க, அவங்க நடத்தி கொடுப்பாங்க. இதை நீங்கள் உணரும்போது எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக இந்த தகவல் உங்கள் எல்லாருக்குமே பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். varahi அம்மனின் அருளோடு ஆசியோடு எப்பொழுதும் உங்கள் வீட்டில் செல்வமும் ஆரோக்கியமும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் நிலைத்திருக்கட்டும். நன்றி.